ஆதி இறைநிலை தவம் காணும் அகத்தியன் சபைதனில் அகத்தியனுக்குள் சபை அமைத்து அச்சபையில் தவம் காணும் அற்புத சித்தனி சிவமகா வாலை சித்தனி நல் ஆசிகள். அத்தவ நிலைக்குள் அமர்ந்திருக்கும் பேராற்றல்கள் கணங்களாக வெளிவந்து சுற்றி நின்று அருள் காவல் நிலை காணும் தவசீலனான சபை ஆசானுக்கு சிவமகா வாலை சித்தனுக்கு ஔவை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம். பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளை வழங்குகின்றோம். உன்னத ஆதிகாலை நிலையதில் உயர் நிலை கொண்ட சபைதனிலிருந்து அருள் வேல் பெற்று அருளாற்றல் கொண்ட சிவவேல் பெற்று சித்த ஞான அருள் வடிவ வேல் பெற்று அவ்வேலின் நிலையதிலிருந்து அருள் தவம் சித்தன் காணும் தவமதிலிருந்து அடிநிலை சரணாகதி தவம் காணும் அற்புத சீடர்களே ஔவை நல்லாசிகள் வழங்குகின்றோம். உயர் ஞான சிவநிலைதனை, உயர் ஞான சித்த நிலைதனை, உயர் ஞான விடை நிலைதனை அறிய வேண்டும் என்னும் நிலைதனை நோக்கிய பயணமதை மேற்கொள்ளும் சீடர்களே, அறிய வேண்டுமெனில் அறிய வேண்டும். அடிநிலையில் இருக்கும் ஆன்ம நிலையில் இருக்கும் தன்மாற்று நிலை அறிய வேண்டும் என்று உணர்த்துகின்றோம் ஔவை. அறிநிலை தேவையெனில் அறியும் நிலை தேவை என்று உணர்த்துகின்றோம் ஔவை. ஹரனும் ஹரியும் ஒன்றென்னும் தத்துவ நிலைதனை உலகோர்க்கு அறிந்த நிலைதனை அறியா நிலையில் அதனை ஏற்கொள்ளா நிலைக்குள் அறிநிலைகான் அறியும் அரணும் ஒரு நிலைகான் சபையாக சபையாற்றலாக ஆற்றலின் வடிவமாக அவ்வடிவத்தின் தன்மைதனை ஏற்று நிற்கும் சிவமகா வாலை சித்தனாக நிற்பவன் அறியும் அரணுமே என்றறியும் நிலைதனை கற்றுக் கொடுக்கும் சபை பிரபஞ்ச மகாசபை என்றுணர்த்துகின்றோம் அவ்வை. அந்நிலையை உலகிற்கு பறைசாற்றும் அற்புத திருநாள் வேல் பகிர்வு நாளென்று அவ்வை யாம் உணர்த்துகின்றோம். உணர்த்தப்பட்ட உணர்கின்ற விடயங்கள் யாவையும் பிரபஞ்சத்தில் வலம் வந்து கொண்டிருக்கின்றன. அனைத்து இறை நூல்களும் உணர்த்துகின்றன. உணர்த்திய நிலைக்குள்ளிருந்து உணரா நிலைதனை உயர் நிலை கொண்ட சபைதனிலிருந்து ஞான விளக்க நிலை கொடுக்கும், உண்மை ஞான விளக்க நிலை கொடுக்கும், உன் மெய் திறக்கும் விளக்க ஞான நிலை கொடுக்கும் திருவிழா வேல் பகிர்வு விழா என்றுரைக்கின்றோம் அவ்வை. அவ்விழாவின் நிலை என்பது, அத்திருவிழாவின் அருள்நிலை என்பது ஆற்றலாய் ஒவ்வொரு ஆன்ம நிலை நோக்கிய பயணமதை மேற்கொள்ளும் சபையாசானின் சீடர்கள் யாவரும் உணர்நிலை கொண்டு உயர் நிலை கொண்டு அதனை உணர்ந்து நிற்க, அவர்களோடு யாம் உரைத்த ஞான நிலை உள் நிற்க என்றவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்ந்து சிவசபை ஆசான் என்னும் சிற்றமிகு ஆதிகைலாய சிறை சூட்சம நூல் தாங்கி நிற்கும் சிவசபை ஆசான் நிலை கொண்ட சித்தனுக்கு, சிவமகா வாலை சித்தனுக்கு நற்பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாசிகளும் அவனுக்குள் தவம் காணும் சீடர்கள் யாவருக்கும் அவனாசிகளையும் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் அவ்வை சுப நிகழ்வாய்.